Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம நிதி கணக்கியலில் அத்தியாயம் 2 கணக்கியல் நடவடிக்கைகள், அதுக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கொஷினாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு கொஷின், இப்போது இந்த லெசனில் ஃபஸ்ட்டு ஒரு சில கொஷின்ஸ் வந்து 11th accounts புக்கிலேருந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? அப்போது வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலிற்கு, இது கொஷின் இதாக இருக்குது, முதலிற்கு வணிக நிறுவனம் கடன்பட்டிருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிக தனித்தன்மை கருத்து. ஓகேங்களா? வணிக தனித்தன்மை கருத்து. ரெண்டாவது கொஷின், வணிகம் நீண்ட காலம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்ட கருத்து நிறுவன தொடர்ச்சி கருத்து. அப்போது நீண்ட காலம் தொடர்ச்சியாகன்ற வேர்டு வந்தால் நிறுவன தொடர்ச்சி கருத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது GAAP அப்படின்னா பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கியல் கோட்பாடுகள். ஓகேங்களா? இந்த கொஷின் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்கும்போது ஜென்ரலி அக்செப்டட் அக்கௌண்டிங் பிரின்சிபல்ஸ்னு வரும். ஓகேங்களா? பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கியல் கொள்கைகள். ஒரு சில டைம் கொள்கைகள்னு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கொள்கைகள் கோட்பாடுகள் கொடுத்து கேட்டிருந்தா நம்ம கோட்பாடுகள் தான் டிக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது GAAP அப்படின்னா பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கியல் கோட்பாடுகள், கொள்கைகள்னு வந்தால் அது போடக்கூடாது. ஆனால் இங்கிலீஷில் வந்தால் பிரின்சிபல்ஸ்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், இறுதி சரக்கிருப்பு, அடக்க விலை அல்லது விற்று ஈட்டக்கூடிய மதிப்பு, இதில் எது குறைவோ அதன் அடிப்படையில் மதிப்பிடப்படும் கணக்கியல் கோட்பாடு முன்னெச்சரிக்கை கோட்பாடு. விடை வந்து முன்னெச்சரிக்கை கோட்பாடு. அதாவது இறுதி சரக்கிருப்பு, அடக்க விலை அல்லது விற்று ஈட்டக்கூடிய மதிப்பு, இது எதில் குறைவோ அதன் அடிப்படையில் மதிப்பிடப்படும் கணக்கியல் கோட்பாடு முன்னெச்சரிக்கை கோட்பாடு. அஞ்சாவது கொஷின், இந்தியாவில் கணக்கியல் தரநிலைகளை வழங்கும் அமைப்பு இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம். இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம். அடுத்தது ஆறாவது கொஷின், நிதி சார்ந்த நடவடிக்கைகளின் உண்மை என சான்றுகளை வெளிப்படுத்தும் ஆவணங்கள் டேஷ் ஆகும் ஆதார ஆவணங்கள். அப்போது நடவடிக்கைகள், ஃபினான்ஸ் ரிலேட்டட் நடவடிக்கைகளை உண்மைதான் சொல்கிற ஆவணம் என்னது? ஆதார ஆவணம். ஓகேங்களா? அப்போது ஆறாவது கொஷின், நிதி சார்ந்த நடவடிக்கைகளின் உண்மை என சான்றுகளை வெளிப்படுத்தும் ஆவணங்கள் டேஷ் ஆகும் ஆதார ஆவணங்கள். ஓகேங்களா? ஆதார ஆவணங்கள்னா என்னது? எக்ஸாம்பிளுக்கு செக்கு, மாற்றுச்சீட்டு, பற்று குறிப்பு, வரவு குறிப்பு, இடாப்பு, அதாவது இன்வாய்ஸு, இந்த மாதிரி எல்லாமே வரதெல்லாம் ஆதார ஆவணங்கள். ஓகேவா? அடுத்தது ஏழாவது கொஷின், ஆதார ஆவணங்கள் டேஷ் ஆவணங்களாகவும் இருக்கின்றன அப்படின்னா சட்டப்பூர்வமான ஆவணங்கள். இப்போ ஏதாவது ஒரு கேஸ் ஆகுது, ஏதாவது இதாகுது அப்படின்னா கூட நம்ம அது ஒரு சட்டப்பூர்வ ஆவணமாக நம்ம காட்டிக்கலாம். டாக்குமெண்ட்டு ஒரு லீகல் ஃபைலாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேவா? அடுத்தது எட்டாவது கொஷின், டேஷு டேஷ் இதில் தேதி, தொகை மற்றும் ரொக்க கொள்முதல், ரொக்க விற்பனை அல்லது ரொக்க நடவடிக்கைகளின் விவரங்கள் இருக்கும். ரொக்க சீட்டு ரசீது, ரொக்க சீட்டு அல்லது ரசீது, ரொக்க சீட்டு அல்லது ரசீது. அடுத்தது ஒன்பதாவது கொஷின், கடன் கொள்முதல் மற்றும் கடன் விற்பனைக்கு பயன்படுத்தப்படும் ஆதார ஆவணம் இடாப்பு. இடாப்புனா இங்கிலீஷில் வந்து இன்வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்வாய்ஸ். இந்த இன்வாய்ஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போது ஒரு சில பில்லெல்லாம் இன்வாய்ஸ்ன்னு தான் போட்டு வரோம். ஓகேங்களா? நம்ம உடனே பணம் கட்ட மாட்டோம். ஓகேங்களா? கடனுக்கு வாங்கும்போது நம்மளுக்கு இன்வாய்ஸ் தருவாங்க. ஓகேவா? அப்போது கடன் கொள்முதல் மற்றும் கடன் விற்பனைக்கு பயன்படுத்தப்படும் ஆதார ஆவணம் இடாப்பு. இடாப்புனா இன்வாய்ஸ். ஓகேங்களா? அடுத்தது இடாப்பு டேஷ் நகல்களில் தயாரிக்கப்படுகிறது. 3 நகல்களில் தயாரிக்கப்படுகிறது. அப்போது விற்பனையாளர் தர வேண்டிய தொகையினை, 11வது கொஷின், விற்பனையாளர் தர வேண்டிய தொகையினை குறித்து வாங்குபவர் அளிக்கும் ஆவணம் என்ன ஆவணம்? பற்று குறிப்பு. ஓகேங்களா? அப்போது விற்பனையாளர் தர வேண்டிய தொகையினை குறித்து வாங்குபவர் அளிக்கும் அதிகாரம் ஆவணம். ஓகேங்களா? இப்போது கஸ்டமருக்கு ஒரு பொருள் வந்து அந்த கஸ்டமருக்கு அந்த பொருள் மேலே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னும் போது அதை அவர் ரிட்டர்ன் பண்ணுவார். ஓகேங்களா? ரிட்டர்ன் பண்ணிடுவார். அப்போது எனக்கு இந்த சரக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தொகையை ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி விற்பனையாளர்கிட்ட சொல்லுவார். அதுக்கு பேர் தான் பற்று குறிப்பு. அதை இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். சரக்கில் ஏதேனும் குறைகள் இருந்தால் வாங்கியவர் சரக்கினை விற்றவருக்கு திருப்பி அனுப்பும்போது தயாரிக்கப்படுகிறது. ஓகேவா? அப்போது பற்று குறிப்பு. பற்று குறிப்பு இது 2 நகல்களில் தயாரிக்கப்படுகிறது. இப்போ இடாப்பு சொன்னல, 3 நகல்களில் தயாரிக்கப்படுது. நகல்னா ஜெராக்ஸ். ஓகேங்களா? ஜெராக்ஸ். நகல்னா 3 ஜெராக்ஸு. 3 ஜெராக்ஸில் ஒரு ஜெராக்ஸ் வந்து அந்த இன்வாய்ஸை ரெடி பண்ணுற கம்பெனியை வச்சுக்கும். இன்னொரு ஜெராக்ஸ் வந்து அந்த டோல்கேட் இருக்குல்ல, அங்கே கொடுக்கறதுக்கு வச்சுப்பாங்க. இன்னொருத்தர் வந்து இன்னொரு ஜெராக்ஸ் வந்து வாங்குறாங்கல்ல, பொருளை வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுக்கறது ஒரு இது. அடுத்தது இந்த பற்று குறிப்பு 2 நகலில் தயாரிக்கப்படுது. ஒன்று அவர் வச்சுப்பார், இன்னொன்று வந்து விற்றவங்கக்கிட்ட கொடுத்துருவார். அடுத்தது வாடிக்கையாளரால் 12வது கொஷின், வாடிக்கையாளரால் திருப்பி அனுப்பப்படும் சரக்கு குறித்து விற்பனை செய்த நபர் தயாரிக்கப்படும் அறிக்கை வரவு குறிப்பு. இப்போது ஒரு வாடிக்கையாளர் வந்து, அதாவது ஒரு கஸ்டமர் பொருள் நல்லா இல்லைன்னு ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, அவர் அதுக்காக ஒரு குறிப்பு எழுதுறதுக்கு பேர் பற்று குறிப்பு.
இப்போது அப்படி திருப்பி அனுப்புன வாடிக்கையாளர்கிட்ட இருந்து விற்பனை செய்தவர் வாங்கிக்கிறார்ல, அப்போது அவர் எழுதுறது பேர் வந்து வரவு குறிப்பு. அதான் வாடிக்கையாளர் திருப்பி அனுப்பப்படும் சரக்கு குறித்து விற்பனை செய்த நபர் தயாரிக்கப்படும் ஒரு அறிக்கை வரவு குறிப்பு. இந்த பற்று குறிப்பு வரவு குறிப்பு அடுத்த லெசன்லேயும் வரும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? இப்போ பற்று குறிப்பும் வரவு குறிப்பும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பற்று குறிப்பு அப்படின்னா நம்ம ஒரு கஸ்டமர் நம்மளுக்கான பொருள் இல்லை, நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அந்த பொருள் உடஞ்சி போய் வந்திருக்கலாம், இல்லை நம்ம சொன்ன டைமுக்கு வந்து வராமல் இருக்கலாம், இல்லை சொன்ன ரேட்டுக்கு நம்ம ஒரு ரேட்டுக்கு பேசி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், ஆனால் ரேட்டு அதிகமாக போட்டு வந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தால் சரக்கு வந்து விற்ற ஆள்கிட்டயே நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது அப்போது தயாரிக்கிறது பேர் பற்று குறிப்பு. ஓகேங்களா? அதுவே அவங்க திருப்பி கஸ்டமர் திருப்பி அனுப்பும்போது அதை பற்றி அந்த தகவலை சேகரித்து வைக்கிறதுக்கு, அதை குறித்து வைக்கிறதுக்கு உருவாக்குறது பேர் தான் வரவு குறிப்பு. இது ரெண்டுத்தையும் கொலாப்ஸ் பண்ணிக்காதீங்க, இது ரெண்டு லெசனில் வரும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதனால தான் ரெண்டு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அடுத்தது 13வது, வங்கியில் ரொக்கம் அல்லது காசோலையை செலுத்தும் போது வாடிக்கையாளரால் ஒரு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு ரொக்கம் அல்லது காசோலையுடன் வங்கியரிடம் அளிக்கப்படுகிறது. இந்த படிவத்தை டேஷ் என்று கூறுவர். செலுத்துகை சீட்டு. ஒன்றுமே இல்லை, நம்ம பேங்க்கில் காசு போடும்போது ஒரு சீட்டு ஃபில் பண்ணி தருவோம்ல, ஒரு பேப்பர் ஃபில் பண்ணி தருவோம்ல, அதுக்கு பேர் தான் செலுத்துகை சீட்டு. ஓகேவா? அதான் இவ்வளோ பெருசு சொல்லிட்டு இருக்காங்க. வங்கியில் ரொக்கம் அல்லது காசோலையை செலுத்தும் போது வாடிக்கையாளரால், கஸ்டமர் நம்மளால் ஒரு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு ரொக்கம் அல்லது காசோலையுடன் வங்கியரிடம் அளிக்கப்படுகிறது. இந்த படிவத்தை டேஷ் என்று கூறுவர். செலுத்துகை சீட்டு. ஒன்றுமே இல்லை, பேங்க்கில் நம்ம செக்கோ இல்லை காசோ போடும்போது நம்ம ஒரு படிவம் ஃபில் பண்ணி தருவோம், அதுக்கு பேர் தான் செலுத்துகை சீட்டு. அடுத்தது டேஷ் என்பது மாற்றத்தக்க ஆவணம். காசோலை. காசோலையை நம்ம மாற்றிப்போம்ல, ஒருத்தர் நம்மளுக்கு செக்கு கொடுக்குறாங்க, காசோலைனா செக்கு, செக்கு கொடுத்தோடனே நம்ம அதை பேங்க்கில் கொடுத்து மாற்றுறோம்ல, அப்போது காசோலை என்பது மாற்றத்தக்க ஆவணம். இதுவும் ஒரு ஆதார ஆவணம் தான். ஓகேங்களா? அடுத்தது ஒரு விரிவான பொருளில் கணக்கியல் என்பது டேஷ் பராமரிப்பையும் உள்ளடக்கியதாகும். அப்படின்னா கணக்கேடு பராமரிப்பு. கணக்கியல் என்பது கணக்கேடு பராமரிப்பை உள்ளடக்கியது. ஓகேங்களா? அடுத்தது கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் பதிவு செய்யும் ஒரு கலையாகும். JR Badly Boy, JR Badly Boy. இந்த வரைவிலக்கணம் நல்லா பார்த்துக்கோங்க. JR badly பாய். அப்போது கணக்கேடுகள் பராமரிப்புக்கு ஒரு வரைவிலக்கணம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் பதிவு செய்யும் ஒரு கலையாகும் அப்படின்னு சொல்லி கணக்கேடுகள் பராமரிப்பிற்கு JR badly பாய் வரைவிலக்கணம் தந்திருக்காரு. அது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது 17வது கொஷின், கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது பணம் அல்லது பணத்தின் மதிப்பில் உள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் கணக்கேடுகளில் சரியாக பதிவு செய்யும் கலை அல்லது மற்றும் அறிவியல் அப்படின்னு சொல்லி RN Carter. அப்போது கணக்கேடுகள் பராமரிப்புக்கு 2 பேர் வரைவிலக்கணம் சொல்லியிருக்காங்க. ஒன்று JR badly பாய், இன்னொன்று வந்து RN Carter. நல்லா பார்த்துக்கணும், ஓகேங்களா? இந்த யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நல்லா தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது 18வது கொஷின், கணக்கேடுகள் பராமரிப்பின் குறைகள். இதில் பண மதிப்பிலான நடவடிக்கைகள் மட்டுமே பதியப்படுகின்றன. பண மதிப்பிலான நடவடிக்கைகள் மட்டுமே பதியப்படுகின்றன, ஓகேங்களா? கணக்கேடுகள் பராமரிப்புனா பண மதிப்பிலான நடவடிக்கைகள் மட்டுமே பதியப்படுகின்றன. காசுக்கு ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்ற போது மட்டும் அதை பதியப்படுது, ஓகேங்களா? அது காசு வேல்யூ இருக்கணும், ஓகேங்களா? இப்போது பண மதிப்பிலான நடவடிக்கைகள்னால் இப்போது எப்படி சொல்கிறதுனா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிராண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நற்பெயர், பதிப்புரிமை, அது எல்லாத்தையுமே நம்ம கணக்கேடில் பராமரிக்க முடியாது இல்லை, ஓகேங்களா? அப்போது கணக்கேடுகள்னால் பண மதிப்பிலான நடவடிக்கைகள் மட்டுமே பதியப்படும். அடுத்தது வணிக நிறுவனங்களில் நீதிமன்ற வழக்குகளில் டேஷ் சட்டப்படியான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன கணக்கேடுகள். நம்ம வச்சிருக்க கணக்கேடுகள், நம்ம அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம்ல, அது வந்து ஒரு சட்டப்பூர்வ சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது 20, கணக்கியலின் அடிப்படையாக விளங்குவது அப்படின்னா கணக்கேடு பராமரிப்பு தான் கணக்கியலின் அடிப்படையாக விளங்குவது கணக்கேடு பராமரிப்பு. இப்போது அக்கௌண்ட்ஸுமே MCQ 1 ஒரு மதிப்பெண் வினாவாக தான் மாற்றிட்டாங்க. ஸோ நீங்கள் தயக்கம் இல்லாமல் பார்க்கலாம். சம் பார்க்குறங்க, அதே சமயம் ஒன் வேர்டு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அடுத்தது 21வது கொஷின், டேஷ் என்பது கணக்கியலின் ஒரு பகுதியாகும். அப்போ கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது கணக்கியலின் ஒரு பகுதியாகும். அப்போ விடை கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது கணக்கியலின் ஒரு பகுதியாகும். அப்போது அக்கௌண்ட்ஸில் ஒன்று தான் அக்கௌண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட், ஓகேங்களா? அப்போது பராமரிப்பு அக்கௌண்ட்ஸை நம்ம பார்க்கறது. இப்போ கணக்கேடுகள் பராமரிப்பு வந்து கணக்கியலின் ஒரு பகுதி, அதான் நடவடிக்கைகளை கணக்கேடுகளில் பதியும் ஒரு செயல்முறை தான் கணக்கேடுகள் பராமரிப்பு. நடவடிக்கை நடக்குது, இப்போ ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியதுன்னு ஒரு நடவடிக்கை இருக்குது, அதை நம்ம கணக்கேடுகளில் பதியும் செயல்முறை தான் கணக்கேடுகள் பராமரிப்பு. குறிப்பேடு எழுதுவோம், பேரேடு எழுதுவோம், அடுத்தது இருப்பாய்வு, இருப்பு நிலை குறிப்பு தயாரிப்போல், இதெல்லாமே கணக்கேடுகள் பராமரிப்பில் வரும். அடுத்தது டேஷ் என்பது கணக்கு பதிவியலின் ஒரு பகுதியாகும். அப்படின்னா கணக்கியல் என்பது கணக்கு பதிவியலின் ஒரு பகுதி. அதுவே கணக்கேடு பராமரிப்பு என்பது கணக்கியலின் ஒரு பகுதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? கணக்கியலின் ஒரு பகுதி கணக்கேடுகள் பராமரிப்பு. அதே சமயம் கணக்கு பதிவியலின் ஒரு பகுதி கணக்கியல். அப்போது கணக்கியல்னா என்னது? பதிவு செய்தல், வகைப்படுத்துதல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் உய்த்துணர்தல் போன்ற செயல்களை கொண்டதாகும். இதெல்லாம் கணக்கியலில் வரும், ஓகேங்களா? அடுத்தது கணக்கியல் முறையில் அடிப்படைக்காக மேம்படுத்தப்பட்டு நிறுவப்பெற்ற விதிமுறைகள் மற்றும் அனுமானங்கள் டேஷ் எனப்படுகின்றன. கணக்கியல் கோட்பாடுகள். கணக்கியல் கோட்பாடுகள் அதான் நம்ம GAAPன்னு சொல்கிறோம்ல, கேப், ஜென்ரலி அக்செப்டட் அக்கௌண்டிங் பிரின்சிபல்ஸ்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்போது இதுதான் கணக்கியல் முறையில் அடிப்படையாக மேம்படுத்தப்பட்டு நிறுவப்பெற்ற விதிமுறைகள் மற்றும் அனுமானங்கள் டேஷ் எனப்படுகின்றன கணக்கியல் கோட்பாடுகள். அடுத்தது 23, டேஷ் எனும் சொல் பாரம்பரியம் அல்லது பயன்பாட்டில் உள்ளவற்றை குறிக்கும். அப்படின்னா மரபு தான் பாரம்பரியம் பயன்பாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உரிமையாளரின் முதல் நிறுவனம் செலுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு. அப்போது உரிமையாளர் அவர் போட்டிருக்க முதல் வந்து நிறுவனம் செலுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு. அதாவது உரிமையாளர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு ஒரு நிறுவனத்தில்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நிறுவனத்தில் இருக்க ஊழியர்கள்லாம் அவரோட முதலுக்கு லாபத்தை ஈட்டி தரணும், அது ஒரு பொறுப்பு தானே, அப்போது பொறுப்பாகும். அடுத்தது 25, நடவடிக்கை பதியப்படும் போது எதிர்நோக்கும் லாபத்தை அன்றி எதிர்நோக்கும் நட்டத்தை மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும். இது முன்னெச்சரிக்கை மரபு. இது முன்னெச்சரிக்கை மரபு. முன்னெச்சரிக்கை மரபுன்னு வரணும், இது தப்பு, முன்னெச்சரிக்கை மரபுன்னு வரணும், ஓகேங்களா? அடுத்தது இதோட முடிஞ்சிச்சு. இந்த கணக்கியல் கோட்பாடுகள் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். கோட்பாடு வணிக தனித்தன்மை கருத்து அப்படின்னா முதலிடுகின்ற உரிமையாளரும் நிறுவனமும் தனித்தன்மை பெற்றுள்ள இரு நபர்கள். இதன்படி உரிமையாளரின் முதல் நிறுவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு. முன்னாடி பார்த்தோம்ல, அப்போது உரிமையாளர் அந்த நிறுவனத்தில் போட்ட முதலுக்கு அந்த நிறுவனம் வந்து செலுத்த வேண்டிய பொறுப்பாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பண மதிப்பீட்டு கருத்து அப்படின்னும் போது பணத்தால் அளவிடக்கூடிய நடவடிக்கைகள் மட்டும் பதியப்படும். பணத்தால் அளவிடக்கூடிய நடவடிக்கைகள் மட்டும் பதியப்படும். அடுத்தது நிறுவன தொடர்ச்சி கருத்துன்னும் போது வணிக நிறுவனம் நீண்ட காலம் தொடரக்கூடியது. அப்போது வணிக நிறுவன தொடர்ச்சி கருத்து அப்படின்னு வரும்போது தொடரக்கூடியது, இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போது நிறுவன தொடர்ச்சி கருத்துனா வணிக நிறுவனம் நீண்ட காலம் தொடரக்கூடியது அப்படின்னு வந்துச்சுன்னா அது கரெக்டு. அடுத்தது அடக்க விலை கருத்து அப்படின்னும்போது சொத்துக்கள் அடக்க விலையில் பதியப்படும். சொத்துக்கள் அடக்க விலையில் பதியப்படும். அடுத்தது இரட்டைத்தன்மை அப்படின்னா ஒவ்வொரு வணிக நடவடிக்கைக்கும் பற்று மற்றும் வரவு ஆகிய இரண்டு தன்மைகள் உண்டு. இதன் அடிப்படையில் தான் கணக்கியல் சமன்பாடு உருவாக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு நடவடிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நடவடிக்கை இருந்துச்சுன்னா அதுக்கு பற்று இருக்கும், வரவு இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக இரட்டைப்பதிவு முறையில் பற்று இருக்கும், வரவு இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கணக்கியல் கால கருத்துன்னும் போது கணக்குகள் கணக்காண்டின் முடிவில் முடிவு கட்டப்படுகின்றன. பொதுவாக அது ஒரு வருடமாக இருக்கும். அது ஒரு வருடமாக இருக்கும். Thank you friends. இதோட இந்த லெசன் முடியுது. அதுக்கப்புறமேட்டுக்கா இன்னொன்று வந்து பொருத்துகை கருத்து. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஈட்டிய வருவாய் அதனை ஈட்ட அவ்வாண்டில் செய்த செலவுகளோடு ஒப்பிடப்படும். அப்போது அது பொருத்துகை. பொருத்தி பார்க்குறாங்கள, ஈட்டிய வருவாயை அதன் செய்த செலவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கறது தான் பொருத்துகை கருத்து. அப்போது வருவாயை செலவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கறது தான் பொருத்துதல். அடுத்தது தீர்வு கருத்து. அப்போது சொத்தின் மதிப்பில் ஏற்படும் மாற்றம் அச்சொத்து தீர்வு செய்யும் போது மட்டுமே கணக்கில் கொண்டு வரப்பட வேண்டும். அப்போது தீர்வுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போது சொத்தின் மதிப்பில் ஏற்படும் மாற்றம் அச்சொத்து தீர்வு செய்யும் போது மட்டுமே கணக்கில் கொண்டு வரப்படும். அடுத்தது உண்மை ஆதார கருத்து அப்படின்னும் போது ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் ஆதார ஆவணங்கள் வேண்டும். அப்போது உண்மை ஆதார கருத்து, ஒரு நடவடிக்கை நடக்குது அப்படின்னா அதுக்கான ஆதார ஆவணம் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கான ஆதார ஆவணம் இருக்கணும். ரொக்கத்துக்கு சரக்கு விட்டுறாங்க அப்படின்னா அங்கே ரொக்கம் இருக்கணும். ஓகேங்களா? 5000த்துக்கு ரொக்கத்துக்கு சரக்கு விட்டுறாங்க அப்படின்னா அந்த 5000 அமௌண்ட்டு அங்கே இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நிகழ்வு தீர்வு கருத்து. நடவடிக்கைகள் நிகழும் அடிப்படையில் அங்கீகரிக்கப்படுமே அன்றி ரொக்கம் பெறும் போதும் செலவுகள் செலுத்தும் போதும் அல்ல. வருமானம் அதை ஈட்டும் பொழுதும் செலவுகள் அவை நிகழும் போதும் அங்கீகரிக்கப்படுகின்றன. அடுத்தது கணக்கியல் மரபுகள். ஏன்னா இதிலிருந்து ஒவ்வொரு கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த டேப்லர் காலத்துலேருந்து ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கருத்துலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க, மரபுகள்லேருந்து ஒரு கொஷின் கேட்டுருவாங்க. அடுத்தது மரபுகள். நிலைத்தன்மை மரபு. கணக்கியல் கொள்கையும் நடைமுறைகளும் தொடர்ச்சியாக ஒரு ஆண்டிலிருந்து மற்றொரு ஆண்டிற்கு பின்பற்றப்படும் என்பதை இம்மரபு தெரிவிக்கிறது. அப்போ எம்மரபு அப்படின்னா நிலைத்தன்மை மரபு. இது கொடுத்துட்டு என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது முழு வெளிப்படுத்தல் மரபு அப்படின்னா கணக்குகள் முழுமையான மற்றும் உண்மையான தகவல்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்போது முழு வெளிப்படுத்தல் மரபு அப்படின்னும் போது கணக்குகள் முழுமையான மற்றும் உண்மையான தகவல்களை வெளிப்படுத்த வேண்டும். அடுத்தது முக்கியத்தன்மை மரபு. பயனீட்டாளர்கள் முடிவெடுக்க பயன்படும் அனைத்து தகவல்களையும் நிதிநிலை அறிக்கை வெளிப்படுத்துவதாக இருத்தல் வேண்டும். இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? முக்கியத்தன்மை கருத்துன்னும் போது முடிவெடுத்தல் பற்றி இருக்கணும். பயனீட்டாளர்கள் முடிவெடுக்க பயன்படும் அனைத்து தகவல்களையும் நிதிநிலை அறிக்கை வெளிப்படுத்துவதாக இருத்தல் வேண்டும். இப்போது பயனீட்டாளர்கள்னால் யார்? பயனீட்டாளர்கள்னால் இப்போது எக்ஸாம்பிளுக்காக ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற ஷேர் ஹோல்டர், ஓகேங்களா? ஷேர் ஹோல்டர் வந்து பயனீட்டாளர், ஓகேங்களா? பயனீட்டாளருக்கு இருப்பு நிலை குறிப்பு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு இருப்பு நிலை குறிப்பு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். அது கரெக்டு தான். ஏன் அப்படின்னா ஒரு ஷேர் ஹோல்டர் இருக்கும்போது அந்த ஷேர் ஹோல்டர் வந்து அந்த கம்பெனியில் ஷேர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேலன்ஸ் ஷீட், அதாவது நிதிநிலை அறிக்கை தான் பார்ப்பார், ஓகேங்களா? அது பார்த்துட்டு தான் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவார். ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்தது முன்னெச்சரிக்கை மரபு அப்படின்னும் போது நடவடிக்கை பதியப்படும் போது எதிர்நோக்கும் லாபத்தை அன்றி எதிர்நோக்கும் நட்டத்தை மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படின்னும் போது எதிர்நோக்க எவ்வளோ லாபம் வருன்றதை மட்டும் நம்ம யோசிக்கக்கூடாது. அதே சமயம் எவ்வளோ நட்டம் வரும் அப்படின்றதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். Thank you friends. இதோட இந்த லெசன் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கூட இருக்கிற அரியர் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே சமயம் ஃபஸ்ட் இயர் படிக்க போகிற இப்போ வர நியூ ஜாயினர்ஸ்க்கும் நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. Thank you friends.